ஏனென்றால் உன் பிறந்த நாள்.
தங்கமகன் இன்று சிங்க நடை போட்டு அருகில் அருகில் வந்தார்.
தம்பி, திவ்யா என்ன சொன்னா? சம்மதிச்சிட்டாளா?
ஆமாக்கா, சம்மதிச்சிட்டா.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு தம்பி. சிவா, வினோத் என்ன சொன்னா?
அவனையும் சம்மதிக்க வச்சிட்டோமா.
சரி சிவா, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த கல்யாணத்தை இப்பவே நடத்தணும்.
இப்பவே எப்படிமா? அதான் உங்க ரெண்டு பேரும் சம்மதமும் கிடைச்சிட்டு இல்ல, பெற வேணுமா?
சம்மதம் கிடைச்சிட்டு, ஆனா நான் இருக்கணும்லடா.
ஏமா நீங்க அப்படி சொல்றீங்க? உங்களுக்கு ஒண்ணும் ஆகாதுமா. நீங்க நல்லா இருந்ததுக்கு அப்புறம் உங்க கல்யாணத்தை நம்ம நடத்துவோமா?
நான் உங்க கல்யாணத்தை நான் இப்பவே பார்க்கணும்டா தம்பி.
சரிக்கா, நம்ம இப்பவே நடத்துவோம். சரிம்மா, நான் தாலி மாலை எல்லாம் வாங்கிட்டு வரேன்.
தாலி வாங்கணும்னு அவசியம் இல்ல, அம்மா நான் ஏற்கனவே வாங்கி வச்சிருக்கேன்டா.
எப்பமா?
வினோத்துக்கு பொண்ணு பார்த்துட்டு இருந்தோமே அப்பவே, நம்ம வீட்டுக்கு வரப்போற மகாலட்சுமிக்காக அம்மா நான் முன்னாடியே வாங்கி வச்சிருக்கேன்டா. அம்மாவோட பீரோல தான் இருக்கு, நீ போய் எடுத்துட்டு வா.
சரிம்மா, நான் போய் எடுத்துட்டு வரேன்.
சீக்கிரம் வாடா, அவங்க கல்யாணத்தை பார்த்துட்டு நான் சந்தோஷமா கண்ணை மூடட்டும்.
இப்பவே வரேம்மா.
ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசிருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா?
அம்மா என்னென்ன சொன்னாங்க? இப்பவே கல்யாணத்தை பார்க்கணும்னு சொல்றாங்க. என்ன மச்சான் சொல்றீங்க? இப்பவே வா? ஆமா மாப்ள, அதனால நான் தாலி எடுத்துட்டு வரேன். கடைக்கு மச்சான் போறீங்க? இல்ல மாப்ள, அம்மா ஏற்கனவே வீட்டுல வாங்கி தான் வச்சிருக்காங்களாம், அதை தான் எடுக்க போறேன். அப்ப மாலை அதை நான் வரும்போது வாங்கிட்டு தான் வருவேன். நீங்க வீட்டுல போய் தாலி மட்டும் எடுத்துட்டு வாங்க மச்சான், மாலை நாங்க வாங்கிட்டு வரோம். சரி மாப்ள, நான் போயிட்டு வரேன். சரிண்ணே. உனக்கு என்னடா ஆச்சு? என்னண்ணா அதுக்குள்ள நீங்க அம்மா கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்க வேண்டியதானே? அம்மா சரியானதுக்கு அப்புறம் கல்யாணத்தை வச்சுக்கலான்னு நான் அம்மா கிட்ட சொல்லி பார்த்துட்டேன், அம்மா கேட்கல. அம்மா பயப்படுறாங்க வினோத். சரிண்ணே. திவ்யா அவளும் சம்மதிச்சிட்டாளா வினோத்? ரொம்ப சந்தோஷம் மச்சான். இன்னும் மாப்பிள்ளை கவலை இல்ல. சரி, நான் போய் தாலி எடுத்துட்டு வரேன், நீங்க போய் மாலை வாங்கிட்டு வந்துருங்க, நம்ம கிட்ட டைம் இல்ல. சரி மச்சான், இப்போவே கிளம்புறோம். வா ராமகிருஷ்ணா, நம்ம போய் மாலை வாங்கிட்டு வருவோம். சரி கௌதம், கார்த்திக், நான் வினோத் கூட இருக்கேனே. சரிடா, அப்ப நாங்க போயிட்டு வரோம். சரிண்ணே. திவ்யா, இப்பவே கல்யாணம் முடிக்கணும்னு அக்கா சொல்றாங்க.
சொல்லுங்கப்பா. என்னப்பா சொல்றீங்க? இப்பவே வா.
ஆமா திவ்யா.
நீங்க என்னப்பா சொன்னீங்க?
அக்கா அந்த நிலைமையில இருந்துட்டு கேட்கும்போது என்னால மறுக்க முடியல, அதனால அப்பவும் சரின்னு சொல்லிட்டேன்.
சரிப்பா, உங்க இஷ்டம்.
சரி திவ்யா, அப்பா நான் இப்போ வந்துடுறேன்.
சரிப்பா.
அக்கா, உனக்கு கல்யாணமா? ஆமா காவியா, அக்காக்கு கல்யாணம். உனக்கு சந்தோஷம் தானே? ஆமாக்கா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அக்கா இனிமே ரொம்ப சந்தோஷமா இருப்பா. மாமா கிட்ட சொல்லணும்.
என்ன சொல்லணும்?
முன்னாடிதான் அக்காவை அடிச்சிட்டாங்க. அப்பா அடிக்கடி சொல்லிக்கிட்டாங்க, அக்கா தப்பு பண்ணதுனாலதான் மாமா அடிச்சாங்களாம். மாமா அடிச்சது தாங்கிக்க முடியாம தானே அக்கா போனா. அதனால மாமா கிட்ட சொல்லணும், அக்காவை இனிமே எக்காரணத்தை கொண்டு அடிச்சிடக்கூடாதுன்னு. அப்படியே அவ தப்பு பண்ணாலும் அடிச்சிடாதீங்க, சத்தம் மட்டும் போடுங்கன்னு தான் சொல்லுவேன்.
சரிதான் காவியா.
ஆமாக்கா.
இனிமே வினோத் அப்படி செய்ய மாட்டான், அவனை மன்னிச்சிடலாம். சரி காவியா, மன்னிச்சிருவாங்க. அப்புறம் திவ்யா, சொல்லுங்கக்கா. அன்னைக்கு மண்டபத்துல வச்சு ஏதோ சொல்ல வந்தேன், அதுக்குள்ள உங்க அம்மா வந்து கூட்டிட்டு போயிட்டாங்க. என்ன சொல்ல வந்தேன்? இப்போ வந்து சொல்லலாம்ல? இனிமே எதுக்குக்கா அது சொல்லிக்கிட்டு? ஓ, வினோத்தை பத்தி தானா? அப்ப சரி திவ்யா.
அம்மா பீரோல வச்சிருக்காங்கன்னு சொன்னாங்க, ஆனா எங்க வச்சிருக்காங்கன்னு தெரியலையே. சரி தேடுவோம். ஜுவல்லரி பாக்ஸ் எங்க இருக்கு? எங்க இருக்கு? 2-3 இருக்கு. எதுன்னு தெரியலையே. சரி எடுப்போம். இதுல இருக்காது, இது வெட்டெல்லாம் இருக்கு. இது பாப்போம். இதுலதான் இருக்கணும். சரி பாப்போம். ஆஹா, இதேதான். சரி சீக்கிரமா போவோம், நேரம் இல்ல நம்ம கிட்ட. அம்மா.
சிவா,
நான் தாலியை எடுத்துட்டு வந்துட்டேமா. இதானாமா?
ஆமா சிவா, இதுதான் மாலை.
அதையும் வாங்கிட்டு வந்துட்டாங்கம்மா.
சரி சிவா, அவங்கள கூப்பிடு.
சரிம்மா.
மாலை எடுத்து கொடு சிவா தம்பிக்கிட்ட.
சரிம்மா.
நந்தவனம் இதோ இங்கேதான் நான் எந்த ஜீவனை நேரினில் பார்த்தேன்.
அடடே, என் பக்கத்துல யார் நிக்கா? யார் நிக்கா? என் வருங்கால பொண்டாட்டி. என்னடா திடீர்னு ஒரு வாசனை வருதுன்னு பார்த்தேன், அது என் பொண்டாட்டி தானா?
அங்க பாருங்க.
நீ பக்கத்துல நிக்கும் போது நான் எப்படி அங்க பாப்பேன்?
உன் வாசனை வரும் வேளையில் என் யோசனை ஏன் மாறுதோ?
நாங்கெல்லாம் நிக்கோண்டா. நீ ஏன் கார்த்திக் இங்க பாக்குற? ஹாஸ்பிட்டல்டா இது. ஹாஸ்பிட்டல்ல கல்யாணம் நடக்கலாம், ஆனா நான் என் வருங்காலத்து கூட பேசிட கூடாதா? என்னடா நியாயம் இது? அவசரப்படாதடா. அதுக்கப்புறம் சொல்லு. நீ ஏதாவது சொல்ல வந்திருப்பியே. நான் எதுவும் சொல்ல வரலையே. அடுத்தது நீ தான் அப்படின்னு ஏதாவது சொல்ல வந்திருப்பியே நீ. சான்ஸே இல்ல, நான் அதை சொல்லவே இல்ல. உன் வாயில வந்துச்சு. எங்க நீ அதை சொல்லி நான் அதை கேட்டு சந்தோஷப்படுறேன்னு நினைச்சு நீ அதை சொல்ல முழுங்கிட்ட. உனக்கு எவ்வளவு நல்ல எண்ணம். எப்போடா. அப்புறம் சக்தி, அடுத்து நம்ம கல்யாணம் தான்.
முதல்ல அந்த கல்யாணத்தை பாருங்க.
ஓரெஞ்சில ஊஞ்சலாடவே மஞ்ச கயிறு ஏங்கி வாடுது.
பாக்குறேம்மா.
நம்மளே இங்க நிக்கிறோம், எப்படி ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்கா பத்தியா ராமகிருஷ்ணா?
சரி விடு கையில, அடுத்து அவங்களுக்கு தானே கல்யாணம், அதான் ரொமான்ஸ் பண்றாங்க, பண்ணிட்டு போறாங்க விடு.
ஒரு அண்ணன் மாதிரி பேசு.
அண்ணன்னா அதுக்கு என்ன செய்ய சொல்லுது? கழுதாதிய பட்டு கொஞ்சிட்டு போறாவ. உனக்கு பொறாமையா இருந்துச்சுன்னா சொல்லு, நம்ம வீட்டுல போய் கொஞ்சுவோம்.
கொஞ்சி பேசிட வேணாம், உன் கண்ணி பேசுதடா.
சீ போ ராமகிருஷ்ணா.
என்ன சொல்லிட்டு இங்க பாத்துட்டு இருக்க?
நான் இங்க ஒருத்தி நிக்கேன், என்ன நடக்குதுங்க?
என்ன செஞ்சுட்டோம் நாங்க?
சின்ன பிள்ளையாச்சே, படிக்கிற பிள்ளையாச்சே, என் முன்னாடி இப்படி பேசுறீங்களே, நினைப்பு இருக்கா உங்களுக்கு? ஐயோ
தப்புதாம்மா, இனி மன்னிச்சிரு.
பாத்தியா ராமகிருஷ்ணா, நம்ம கேட்க வேண்டியதெல்லாம் கேட்க பாரு.
உங்களையும் சேர்த்தாங்க சொல்றேன்.
சரிம்மா, வாய் முடிக்கிட்டோம்.
அது யார்கிட்ட? இந்த காவியா கிட்டேவா?
கேட்டிய கௌதம், இவெல்லாம் எங்கடா லவ் பண்ண போற பெரியவளாயி? அவ அக்கப்படுற பாட பார்த்து நொந்து போயிருப்பா. அதான்டா மொரட்டு சிங்கல் மாதிரி பேசிட்டு இருக்கா. ஆமாண்டா, கொஞ்சம் கொஞ்சம் பேச விட மாட்டேன்டாலே. பிறகு உங்களுக்கும் என்னடா ஹாஸ்பிட்டல்ல வந்து ரொமான்ஸ்? சத்தியம் பக்கத்துல வந்து நின்னதும் அவ நிக்கிறது ஞாபகம் இல்லாம நீங்களாம் நிக்கிறது ஞாபகம் இல்லாம சித்தியம் சலனப்பட்டுட்டேன்.
சட்டென்று சலனம் வரும் என்று ஜாதகத்தில் சொல்லலையே.
என்னை மன்னிச்சுக்கங்கப்பா. எப்படா இருக்க நீ? இருக்காதா பின்னே? அங்க அவங்க ரெண்டு பேரும் என்னடா அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காளா என்ன? மொச்சுக்கிட்டே நிக்கல. ஷாக்ல இருந்து மீளவே இல்ல ரெண்டு பேரும். அவங்க ரெண்டு பேரையும் ரிலீஸ் பண்ண வைடா. சொல்றேன்டா. சின்னக்குட்டி, அக்கா கல்யாணத்தை பாருமா.
சொல்லுங்கண்ணே. சரிண்ணே.
கௌதம் வீடியோ எடுடா. சரி கார்த்திக். ரெண்டு பேரும் மாலை மாத்திக்கங்க. சரி மாமா.
பார்வையில ஒரு ஏக்கம், ஓ மனசுக்குள் ஆயிரம் துக்கம்.
சாரி திவ்யா.
என்னுள் நீ வந்தாய், இன்னும் வாழ்கின்றாய்.
மாலை போடுமா.
சரிப்பா.
நீங்க இப்ப போடுங்க தம்பி. சரி மாமா.
என் பாதி நீயே, நீ இல்லாமல் நான் ஏது கண்ணே.
என்னங்க தாலி எடுத்து கொடுங்க.
சரி வேதா.
மனதில் நின்ற காதலியே மனைவியாக வரும்போது
தளிச்சன் போடு வினோத். சரிப்பா.
இதுவரை உன்னுடன் வாழ்ந்த என் நாட்கள் மறுமுறை வாழ்ந்திட வழி இல்லையா?
ஏன்டா ரெண்டு பேரும் அழுறாங்க? தெரியலையேடா.
சோகம் கூட சுகமாகும், வாழ்க்கை இன்ப வரமாகும்.
சந்தோஷமா இருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. குங்குமம் வச்சு விடுடா.
சரிம்மா.
ஆசை காதல் கைகளில் சேர்ந்தால் வாழ்வே சொர்க்கம் ஆகுமே. கண்கள் கண்ட கனவுகள் எல்லாம் நிஜமாயின்று ஆனதே.
எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்கம்மா.
நல்லா இருங்க, நீங்க ரெண்டு பேரும் ரொம்ப நல்லா இருப்பியே. இனிமே எனக்கு கவலை இல்ல, நான் இனிமே நிம்மதியா கண்ண மூடுவேன்.
அப்படி சொல்லாதீங்கம்மா, எங்களுக்கு நீங்க வேணுமா. நீங்க சீக்கிரமா குணமாய் வரணும்.
சரிடா. திவ்யா சொல்லுங்க. நீதான் இனிமே இவங்க எல்லாரையும் பாத்துக்கணும். நீ நல்லா பாத்துப்பேன்னு எனக்கு தெரியும். அதனால அவங்க எல்லாரையும் பாத்துக்கமா. அத்தை அப்படி சொல்லாதீங்க. நீங்க இல்லாம நான் எப்படி அத்தை? உன்னால முடியுமா? எனக்கு நம்பிக்கை இருக்கு. நீங்க எங்களுக்கு வேணும் அத்தை. உங்களுக்கு ஒண்ணும் செய்யாது. நீங்க சீக்கிரமா குணமாயி நம்ம வீட்டுக்கு வந்துருவீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு அத்தை. சரிம்மா. எனக்கும் பேர பிள்ளைகளெல்லாம் பார்க்கணும்னு ஆசையா இருக்கு. நீங்க பாப்பீங்க அத்தை, பேர பிள்ளைகளெல்லாம் பாப்பீங்க. ஒண்ணும் செய்யாது அத்தை உங்களுக்கு. நீங்க நல்லபடியா வீட்டுக்கு வருவீங்க. எனக்கு ஒண்ணும் தெரியாது, நீங்க தான் வந்து எனக்கு சொல்லி தரணும். சரிம்மா. சிவா.
ஆ சொல்லுங்கம்மா.
எல்லாரையும் வீட்டுக்கு கூட்டிட்டு போ. திவ்யாவை விளக்கேத்த சொல்லு.
சரிம்மா. நீங்க இப்படி இருக்கும்போது எங்களால எப்படிமா வீட்டுக்கு போய் நிம்மதியா இருக்க முடியும்?
எனக்கு ஒண்ணாகாதடா. அதான் திவ்யா சொன்னால வினோத், அம்மாக்கு ஒண்ணாகாதடா. நான் பேர பிள்ளைகளெல்லாம் பார்க்க வருவேன். நீங்க கிளம்புங்க, எனக்கு ஒண்ணும் செய்யாது.
சரிம்மா.
வினோத், எல்லாரும் வீட்டுக்கு போங்க, நான் அம்மாவை பாத்துக்கிறேன்.
சொல்லுங்கப்பா. வா வினோத் போவோம். சரிண்ணே.
ஐயோ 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 ஐயோ,
ராணி, இது ஹாஸ்பிடல்.
என்ன நடக்குதுங்க? என்ன நடக்குதுங்க?
நீ ஒரு தடவை கேட்டாலே நான் சொல்லுவேன். இப்ப என்ன நடந்துச்சு? கல்யாணம் நடந்துச்சு.
நான் இல்லாமையா?
நீ யாரு?
நான் நல்லா பேசிட்டியல்ல? நான் அவளை பெத்தவா? உங்களுக்கு அதை சொல்லி கொடுக்கணுமா? நான் அவளை பெத்தவான்னு உங்களுக்கு தெரியாதோ?
தெரியுமே.
அப்ப என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்கணும்னு உங்களுக்கு தோணலையோ?
நான் கேட்டா நீ என்ன சொல்லுவ?
இந்த குடிகார பயலுக்கு என் பிள்ளைய நான் கட்டி வைக்க மாட்டேன்னு சொல்லுவேன்.
மரியாதை கொடுத்து பேசு. அவிய நம்ம மருமவன். நான் தான் உன்கிட்ட முன்னாடி எத்தனை தடவை சொல்லியிருக்கேனே, நம்ம பிள்ளைக்கு அவிய தான் மாப்பிள்ளன்னு. வேற என்னத்துக்காக நீ இங்க வந்து கேள்வி கேட்டுட்டு இருக்க?
அவளுக்கு கல்யாணம்னா என்கிட்ட நீங்க ஒரு வார்த்தை சொல்ல வேண்டாமா?
நான் தான் சொன்னேன், நீ இப்படி சொல்லுவேன்னு சொல்லிட்டியே, வேற எதுக்கு உன்கிட்ட சொல்லணும்?
அப்ப கல்யாணம் முடிக்கணும் தான் கூட்டிட்டு வந்திருக்கியே, அப்ப திட்டம் போட்டு தான் கூட்டிட்டு வந்திருக்கியே. இது நீங்க எல்லாரும் பண்ண சரிதானா? நாங்க தான் வெள்ளந்திய நம்பிட்டோமா?
யாரு நீங்க ரெண்டு பேரும் வெள்ளந்தியா இருக்கீங்களா? நீங்க ரெண்டு பேரும் எங்களை நம்பிதான் அவளை அனுப்பி வச்சலோ? எந்த கேள்வியுமே கேட்காம பத்திரகாளி மாதிரி வீட்டுக்குள்ள நின்னு மறைச்சுக்கிட்டு இப்போ வந்து வெள்ளந்தியா நம்பிட்டேன்னு சொல்லுதியே.
மருமோனே, நான் உங்ககிட்ட பேசல.
நான் கேட்கக்கூடிய கேள்விதான் அவிய கேட்டாவே. இப்ப நீ என்கிட்ட பேசு.
திட்டம் போட்டு தானே அவளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சியே.
ராணி, இது திட்டமும் இல்ல சதியும் இல்ல, இது கடவுளா கொடுத்த சந்தர்ப்பம். என் பிள்ளைக்கு இப்படிதான் கல்யாணம் முடியணும்னு இருந்திருக்கு, அதனாலதான் நான் கல்யாணம் முடிச்சு கொடுத்தேன்.
கல்யாணம் முடிய போதுன்னா என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிருக்கணுமா வேண்டாமா? நான் பெத்தவள் என்ன? என்கிட்ட சொல்லிக்காம அதை என்ன நீங்க கல்யாணம் முடிச்சு கொடுப்பியே? இந்த கல்யாணம் எல்லாம் செல்லாது. அவ தாலியை நான் அத்துப்பட்டு அவளை நான் கூட்டிட்டு போயிருவேன்.
ராணி, அவ தாலி மேல மட்டும் கைய வச்ச உன் கையை நான் வெட்டிடுவேன்.
முதல்ல உனக்கு என்ன அருகதை இருக்கு இதெல்லாம் கேக்குறதுக்கு? நீ முதல்ல தாயா நடந்துக்கிட்டியா? புள்ள வந்த நாளையில இருந்து நீ என்ன பாடுபடுத்துற? என் பிள்ளைய நானே விட்டு விட்டு வெளியே அனுப்பணும்னு நினைக்கிற அளவுக்கு நீ பண்ணிட்ட. இது எனக்கு கடவுளா கொடுத்த சந்தர்ப்பம், அதனால அதை நான் பயன்படுத்திக்கிட்டேன். என் பிள்ளை என்ன சந்தோஷமா இருப்பா.
அவ எப்படி நல்லா இருப்பா? அவளா
பிள்ளைய சபிக்கிற நம்ம பிள்ளை அவ நல்லா இருக்கணும்னு உனக்கு நினைப்பு இல்ல? சபிக்க வாய் எடுக்கிற, வாயை உடைச்சிருவேன் நான் உன்னை. என் பிள்ளை எவ்வளவு கஷ்டப்பட்டு உயிர் பிழைச்சு வந்திருக்கா, அவளை சித்திரவதை பண்ணி அவளை ஏன் வந்தா நினைக்கிற அளவுக்கு நீ பண்ணிட்ட. ஏன் வந்தேன்னு கேட்டுக்கவே செய்யறாங்க மாமா. கேவலப்படுத்ததான் வந்தியான்னு கேட்டிருக்காங்க.
அம்மா என்னதான் கேவலப்படுத்திட்டாளா?
யாருக்கும் தெரியாம கல்யாணம் முடிச்சுட்டு போனா நான் தானே என் பிள்ளைக்கு கல்யாணம் முடிச்சு வச்சேன்.
தப்பா பேர் வச்சிட்டியே நீங்க. யாராவது மவளையே கையெடுங்க. என்ன எதுக்கு எடுத்தாலும் கை நீட்டியே?
உன்னை நான் வெட்டி போடாம வச்சிருக்கேன் பாத்தியா, அது ஏன் தப்புதான்.
என்ன நீங்க இப்படி பேசியலா? நான் அவளை 5 வருஷம் தவறுந்து பெத்தேன்.
தவறு பத்தியா? தவறு பெத்த பிள்ளைய எப்படிதான் பாத்துப்பாங்களா? நீ ஒரு தாய் மாதிரியா நடந்துக்கிட்டே. இவங்க ரெண்டு பேருக்கும் நாக்கா இல்ல தேல் கொடுக்கானே தெரியல மாமா. அப்படி கேள்வி கேட்டிருக்காங்க அந்த பிள்ளைய. கொஞ்சம் நெஞ்ச கேள்வியே கேட்டிருக்காங்க.
என்ன நாங்க பேசிட்டோம் இப்படி ஓவரா துள்ளிட்டு இருக்கீங்க?
ஏய் வாய்முடி, உனக்கு எல்லாம் பேசுறதுக்கு என்னடி தகுதி இருக்கு? நீங்க ரெண்டு பேரும் எதுக்காக வந்தீங்க இப்போ?
என்ன கேக்கியலா? என்னைய கூட்டிட்டு வராம அவளை கூட்டிட்டு வந்திருக்கீங்க?
ஏய், எங்க அம்மா பாக்கணும்னு சொன்னது அவ்வளவுதான்.
நான் உங்களோட மருமவா.
அவ எங்க வீட்டு மகாலட்சுமி, அம்மா அவளை தான் பாக்கணும்னு சொன்னாங்க. அதனால தான் நாங்க கூட்டிட்டு வந்தோம்.
அப்ப என்னைய பார்க்கணும்னு சொல்லலையா?
எங்க அம்மா அவளை பாக்கணும்னு சொல்லலையே.
நம்ம வீட்டு வாரிசு சுமக்கிறேன், என்னைய பார்க்கணும்னு சொல்லலையா?
சொல்லடி.
அது எப்படி சொல்லுவாங்க? நீங்க தான் பிளான் போட்டு தானே அவளை கூட்டிட்டு வந்திருக்கீங்க. அந்த உள்ள படுத்து கிடக்குறாங்களே, அவங்க டிராமா பண்ணிட்டு தானே கிடக்குறாங்க.
ரம்யா, உனக்கு வாங்கினதெல்லாம் பத்தாதா? அதே திருப்பி திருப்பி சொல்றேன், இன்னும் குடுக்கறத குடுங்கன்னு கேக்குறியோ?
இப்ப நான் என்ன தப்பு பேசிட்டேன் நீங்க இப்படி பேசுறீங்க? உள்ள தானே சொல்றேன். என்ன கூட்டிட்டு வந்து கல்யாணம் முடிச்சு வச்சிட்டீங்களா? நான் கூட அவ மனசு மாத்ததுக்கு தான் கூட்டிட்டு போறாங்களோன்னு நினைச்சேன். இப்போ தானே தெரியுது சாவு போற மாதிரி நடிச்சு அவங்க பிள்ளை கல்யாணம் முடிச்சு வச்சிட்டாங்கன்னு.
உன்ன மாதிரி யாரும் இங்க டிராமா பண்ணல. நீ தான் ஆரம்ப காலத்துல இருந்து எங்களை நடிச்சு ஏமாத்திருக்க. ஆரம்பத்துல யாரும் இல்லைன்ன உடனே பொட்டி போம்பா அடங்கி கிடந்திருக்க. இது அத்தை இல்ல, இது எங்க அம்மா, என்ன பேசினாலும் நான் கேட்டுப்பேன். இது குழந்தை இல்ல என் புள்ள. அடடடடடா, என்ன நடிப்புமா! உங்க நடிப்பு கிட்ட எங்க நடிப்பு வருமாம்மா? இன்னொன்னு, எங்களுக்கு அப்படி நடிக்க தெரியாது. நாங்க தான் ஏமாந்துட்டோம். நீ பேசுறதெல்லாம் உண்மை நம்பிட்டோம். உனக்காக போய் நான் எங்க அம்மா கிட்ட எல்லாம் சண்டை போட்டுட்டேனே, அதை நினைச்சாதாண்டி எனக்கு அசிங்கமா இருக்கு. நீ சொன்ன மாதிரி உன் பேச்சுல நான் மயங்கிறதா செஞ்சுட்டேன். செத்தியா நீ சிரிச்சு பேசுனதும் நானும் இழிச்சு ஏமாந்துட்டேன் பாத்தியா? தப்பு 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 எல்லாமே நான் தப்பு பண்ணிட்டேன். ஆட்டமா காட்டுற ஆட்டம், பிள்ளைகள் வயித்துல இருந்ததும் ஆட்டம் காட்டுறியோ? என்னைய பேசுன நான் தாங்கிப்பேன், என் தம்பிய பேசுன தாங்கிக்கிட்டேன். ஆனா என்ன பெத்தவளே நீ பேசுவ, அதை நான் தாங்கிப்பேன் நீ நினைச்சியோ? வாயை உடைச்சு விடுவேன். எப்படி எல்லாம் நினைச்சிருக்க நீ? என்னைய எங்க வீட்டுல இருந்து பிரிச்சிடணும், என் தம்பி அந்த வீட்டுல இல்லாம பண்ணணும், இப்படி எல்லாம் நினைச்சிட்டு தான் நீ அந்த வீட்டுல இருந்திருக்க. இப்படியாப்பட்ட உன்ன நான் அந்த வீட்டுல மறுபடியும் செட் பண்ணி நினைச்சிட்டு இருக்க. கனவுல கூட நினைக்காத. சொன்னல்ல, நீயே நீ வேண்டாம் நினைச்சுதான் இருக்க நீ சொன்னல்ல, அதனால தானே நீ எனக்கு காஃபி கூட போட்டு கொடுக்காம இருந்த.
யார் சொன்னா உங்களுக்கு? அந்த கிழவி சொன்னாளா?
ரம்யா, அவங்க என் அம்மா. வயசு மூத்தவங்களுக்கு மரியாதை கொடுத்து பேசணும்னு உனக்கு தெரியாது? அவளுக்கு எங்க மாமா தெரியும் மரியாதைனா என்னன்னு கேப்பா, மோத்தாச்சுன்னா என்னன்னே தெரியாது. அப்படியாப்பட்டவா இவா. கேட்க கூடாத கேள்வி எல்லாம் கேப்பா எல்லாரையும். தப்பு தப்பா உறவு கொடுப்பா எல்லாருக்கும். வந்தவங்களுக்கு காஃபி போட்டு கொடுத்தா அவங்களுக்கு இவங்க தப்பான உறவு தானே பேர் சுட்டுவாங்க. என்ன மருமகன் சொல்லியே? அப்படித்தானே மாமா வீட்டுல நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு அப்படித்தானே காலையில பேசிருக்காங்க. இப்படி எல்லாம் பேசிட்டு தான் என் பிள்ளைக்கு என்கிட்ட கேட்காம எதுக்கு கல்யாணம் முடிச்சு வச்சீங்கன்னு கேட்க வந்திருக்க. வெக்கமா இல்ல உனக்கு? அக்கா புருஷன் அப்பா மாதிரி அசிங்கமா பேர வச்சிருக்கீங்க. அவ அப்பன் தான் மாமா சொல்லியிருக்கா. இவங்க ரெண்டு பேர் தான் என் புருஷனுக்கு நான் தான் காஃபி போட்டு கொடுக்கணும். அவ சொன்னது சரிதானே அவங்களும் சொல்லியிருக்காங்க. உங்க ரெண்டு பேருக்கும் வெக்கமா இல்ல எப்படி பேசுறதுக்கு? அவ என் புள்ள எப்படி எப்படி பேசுறதுக்கு உங்களுக்கு மனசு வந்துச்சு? நீ எப்ப ரம்யா எப்படி எல்லாம் பேச கத்துக்கிட்ட? இல்ல நீ ஆரம்பத்துல இருந்து இப்படித்தானா? வயித்துல பிள்ளை வச்சிருக்கேன், ஒரு தாய் ஸ்தானத்துல உள்ளவா இப்படிதான் பேசுவாங்களா? வயித்துல பிள்ளை வச்சிருக்கோமே கொஞ்சமாவது உனக்கு என்ன இருக்கா? எப்படி ரம்யா கொஞ்சம் கூட இந்த நினைப்பு இல்லாம வன்மமா கக்குற? எனக்கு பயமா இருக்குடி, நம்ம பிள்ளைகளுக்கு எதுவும் ஆயிருமோன்னு. உனக்கு அந்த நினைப்பே இல்லையா? கொஞ்சம் கூட பயப்படாம பேசுற. அது சரி, அதான் நானே வேண்டாம் நீ நினைச்சிட்டியே. அப்ப என் பிள்ளைய கேட்டுக்கிட்டு போனா என்னன்னு தானே நீ நினைச்சிருப்ப.
என்ன அப்படி பேசுறீங்க? நான் அப்படி நினைப்பணும்?
அப்ப ஏன்டி உனக்கு இவ்வளவு வன்மம்? ஏன் அவ்வளவு அப்படி பேசுனீங்க? கேட்க யாரும் இல்ல நினைச்சிட்டீங்களோ? இல்ல இதெல்லாம் எங்களுக்கு தெரியாம போயிரும் நினைச்சிட்டீங்களா?
அப்படி இதெல்லாம் யார் உங்ககிட்ட சொன்னது? திவ்யா சொன்னாளா?
அவ ஏன்டி எங்க கிட்ட சொல்ல போறா? அவ ஏத்து உங்ககிட்ட பேசியிருந்தா தான் இவ்வளவு பிரச்சனையே வந்திருக்காதே. அவ உங்ககிட்ட ஏத்து பேசல, எங்க கிட்ட எப்படி சொல்ல போறா?
அப்ப யார் சொன்னது?
ஏன் யார் சொன்னு உனக்கு கண்டிப்பா தெரிஞ்சுக்கணுமோ? இப்படி எல்லாம் நீங்க பேசுனது தானே, அதானே எங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. கொஞ்சமாவது நீங்களும் அம்மா மாதிரி நடந்துக்கங்க. அவ தான் குறுக்கிட்டவ சொல்றானா, நீங்க அதை கேக்குறீங்க? நல்லா தானே இருந்தீங்க, உங்களுக்கு என்னாச்சு? உங்க பிள்ளையோட உங்க தங்கச்சி மாமா முக்கியமாயிட்டாளா? என்னைக்கும் திவ்யாவும் காவியாவும் தான் உங்க பிள்ளை. இவ உங்களோட தங்கச்சி மகா தான். இவ்வளவு வயசாயிட்டு உங்களுக்கு இது கூட புரிஞ்சுக்க தெரியலையா? அவ சொல் பேச்சு கேட்டு ஆடுறீங்க. என்ன நினைச்சிட்டு நீங்க இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க?
அவ உங்க வீட்லயே இருந்திருக்கா, அவளுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கு.
என்ன தெரிஞ்சது?
உங்க தம்பி குடிகாரன் தெரிஞ்சது.
தம்பி குடிக்காரன் சொன்னவன் நான் குடிக்காரன் சொல்லலையா? இவா நானும் குடிக்காரன் தான், நான் தான் பரம குடிக்காரன். அவன் எப்ப குடிக்க ஆரம்பிச்சவன் தான். அவன் எதுக்கு குடிச்சான்னு உங்களுக்கும் தெரியும், அவளுக்கும் தெரியும், எல்லாருக்குமே தெரியும். என்னமோ அவனை குடிக்காரன் குடிக்காரன் சொல்றீங்க. என்னடி எல்லாம் சொன்னவா அதையும் சொல்லிருக்க வேண்டியதானே? என் புருஷனு குடிக்காரன் தானே சொல்ல வேண்டியதானே? நீ சொல்லிருக்க மாட்டே. ஏன்னா உன் கௌரவம் போயிருங்களா? உன் புருஷனை பேரும் மதிக்க மாட்டாங்க. இப்ப மட்டும் மருமகனுக்கு நல்லதா மரியாதை கொடுக்குறாங்க. இதை சொல்லிட்டா மரியாதை இல்லாம போயிரும் நினைச்சிட்டியோ? அப்ப நீங்க ரெண்டு பேரும் விடிய விடிய தான் பேசிட்டு இருக்கீங்க. யார் குடும்பத்துல இருந்து யாரை பிரிக்கலாம், யார் குடும்பத்துல இருந்து எவ்வளவு கொண்டு வரலாம், எவ்வளவு சொத்து புடுங்கலாம், இப்படிதான் பேசிட்டு இருக்கீங்களோ ரெண்டு பேரும் சேர்ந்து.
நாங்க எப்படி பேச போறோம்?
ஏ பயமுடி வந்துட்டா பேசுறதுக்கு.
நீங்க எதுக்காக இப்படி துள்ளிட்டு இருக்கீங்க?
காலையில உன்கிட்ட பேச முடியாம மிச்சம் வச்சுட்டு வந்தோம்ல, அதை தாண்டி இப்ப பேசிட்டு இருக்கேன். நான் கூட வீட்டுக்கு வந்து தான் பேசணுமோன்னு நினைச்சேன். ஆடு ரெண்டு வழி வந்து சிக்கிக்கிச்சு. மவளை நீ கண்டிப்பா வருவேன்னு எனக்கு தெரியும்டி. ஏன்னா உனக்கு வாங்கினதெல்லாம் பத்தாது, குடுக்கறது கொடுங்க குடுக்கறது கொடுங்கன்னு கேட்டுக்கிட்டே இருக்க. அதுக்கு தானே வந்து நிக்கிறேன்.
நீங்க ரொம்ப ஓவரா பேசுறீங்க. என் தங்கச்சி அந்த வீட்டுக்கு வந்துட்டான்னு உடனே நீங்க எப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்களா?
இன்னும் என்னடி உன் தங்கச்சி? உனக்கெல்லாம் அதை சொல்றதுக்கு அருகதையே இல்ல. அவ என் தம்பி பொண்டாட்டி.
அதான் நினைச்ச காரியத்தை நடத்திட்டீங்களே.
ஆமாண்டி, நான் ஆம்பளை, சொன்னதை நிறைவேத்திட்டு பாத்தியா? நான் கூட லேட்டா தான் நடக்கும்னு நினைச்சேன். ஆனா நான் போட்ட சவால்ல இவ்வளவு சீக்கிரமா ஜெயிப்பேன்னு நான் நினைக்கவே இல்லடி. ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். என்ன மாமா, உங்களுக்கு சந்தோஷம் தானே? ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் மருமோனே. என் பிள்ளை உங்க கிட்ட இருந்து தப்பிச்சான்னு நினைச்சு நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
ஒரு அப்பா மாதிரி பேசுங்க.
ஏ வாய் மூடு, வந்துட்ட பேசுறதுக்கு கிளம்பு. அங்கதான் பொண்ணு மாப்பிள்ளையும் வரப்போறவ, நீ கிளம்பு. ஆர்த்தி எடுக்கணும், ரெடியா இருப்போ.
யார் இந்த குடிகாரன் வந்து ஓடுகளையும் என் வீட்டுக்கு வருவாங்கனே? நான் உங்க ரெண்டு பேருக்கு ஆர்த்தி எடுக்கணுமோ?
யார பார்த்து ஓடுகாலின்னு சொல்றீங்க? உங்க பக்கத்துல நிக்கிறாளே அவதான் ஓடுகாலி, அவதான் என் கூட ஓடி வந்தா. ஆனா உங்க பொண்ணு அப்படி சொல்லாதீங்க. உங்க பொண்ணு எல்லாரோட சம்மதத்தோட தான் என் தம்பியை கல்யாணம் முடிச்சிருக்கா.
பெத்தவ சம்மதம் இல்லாம கல்யாணம் முடிச்ச இவாள்லாம் எங்க உருப்பட போறா? கையெடுங்க.
உனக்கு நம்ம பிள்ளைனே மறந்து போயிட்டா ராணி? எப்படி நீ இப்படி பேச கத்துக்கிட்ட? நம்ம பிள்ளைய சபிக்கிறோமே உனக்கு தோணல?
அவ என் பிள்ளையே கிடையாது. அவ என் வீட்டுக்கு வரவே கூடாது.
அவ வரமாட்டா, அவ என் பிள்ளை, நான் பாத்துக்கிறேன். நீ கிளம்பு, இடத்த காலி பண்ணு.
காவியா, நான் வரமாட்டேன். நான் அப்பா கூட தான் வருவேன்.
அவளை நான் கூட்டிட்டு வரேன், நீ போ.
வாரமியா, போவோம். என்ன செய்ய, எல்லாமே முடிஞ்சு போச்சு. இந்த ஆட்டோக்காரன் லேட்டா வந்ததுனால எல்லாத்தையும் முடிச்சிட்டாவ. நான் அதான் சொன்னேன் ஸ்கூட்டில வந்துருவோன்னு. நீங்க எங்க கேட்டீங்க?
அது எப்படி நீ ஸ்கூட்டில வருவ? உனக்கு குழந்தை இருக்க, நீ தான் ஸ்கூட்டி ஓட்ட மாட்டியே. நீ துப்பு நேரத்துக்கு மண்ணலி போட மாட்டேன்னு எனக்கு தெரியும். உன்னைய போய் ஸ்கூட்டில போய் வேலை பார்க்கணும்னு கூப்பிட்டுருக்காங்க அன்னைக்கு. அன்னைக்கு வரமாட்டேன்னு சொல்லியிருக்கேன். இன்னைக்கு தங்கச்சி மனசை மாத்திருவோன்னு வரணும்னு நினைச்சியோ?
நீங்க எங்க ரூம்ல மைக் வச்சிருக்கீங்களோ?
பிறகு நீங்க அந்த பிள்ளை கொண்டு போட்டியனா? அதனாலதான் எங்களுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சுக்கணும்னு நீ சொன்ன மாதிரி அந்த ரூம்ல மைக்கு தான் வச்சிருக்கோம். நீங்களே அவ்வளவு கிரிமினலா ஜிபிஎஸ் ஆன் பண்ணா அவ எங்க எங்க போறான்னு தெரிஞ்சுக்கலாம் நீங்க நினைக்கும் போது நாங்க அப்படி பண்ண மாட்டோமாமா? கிரிமினலா யோசிக்கிறேன், படிச்சிருக்கல, அத்தனை மூளை வேலை செய்து. ஏன் பொண்டாட்டி புத்திசாலி தான், ஆனா இதை நினைச்சா எனக்கு பெருமையா இல்ல, கேவலமா தான் இருக்கு. எதுக்கு புத்தியை யூஸ் பண்ணுமோ அதுக்கு தாண்டி புத்தியை யூஸ் பண்ணும். இந்த மாதிரி கேவலமான வேலையை பக்கத்துக்குலாம் உன் புத்தியை வேஸ்ட் பண்ணாத. அடுத்தவங்க கூட எப்படி கெடுக்கலாம்னு யோசிச்சுட்டு இருக்காத. அந்த வீட்டுக்கு வரணும் நீ நினைச்சிடவே நினைச்சிடாத.
ஏன் அது ஏன் வீடு?
நான் வேண்டாம்னு நினைச்சவா இப்ப எப்படி அது உன் வீடாச்சு? நான் வேண்டாம்னு நினைச்சிருக்கேன், என் தம்பி இருக்க கூடாதுன்னு நினைச்சிருக்கேன், என் தம்பி இருக்கிற வீட்டுல நம்ம பிள்ளைகள் வளரக்கூடாதுன்னு நினைச்சிருக்கேன், என் தம்பியோட மூச்சு காத்து கூட அந்த பிள்ளைகள் மேல படக்கூடாதுன்னு நீ நினைச்சிருக்க. இப்படியாப்பட்ட நீ அந்த வீட்டுக்கு வரவே கூடாது. நீ கிளம்பலாம். மாமா, பிள்ளைகளை நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு போவோம் வாங்க. அவங்களாம் ஒண்ணு மறு வீட்டுக்கு போக வேண்டாம், எல்லாமே அவனுக்கு நம்ம வீடு தான். வாங்க போவோம். சரி மருமோனே. திவ்யா மருமோனே வாங்க, நம்ம போவோம். சரி மாமா. கிளம்புமா, நீ மட்டும் எதுக்கு நிக்க? கிளம்பு. கற்கள் அவருக்குள்ள வீட்டுக்கு போய் சேருங்க.
கிளம்புறோம் கிளம்புறோம். கடைசி போறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு சின்ன டவுட்.
என்ன டவுட்டு?
எல்லாத்துக்கும் பிளான் போட்டு கொடுத்து உள்ள நடிச்சிட்டு கிடக்காங்களே, அவங்க இருக்காங்களா இல்ல போய் சேர்ந்துட்டாங்களா?
நானும் பாத்துக்கிட்டு இருக்கேன். வாய் ஓவரா பேசுற. எத்தனை நேரம் நீ பேசியிருக்க, அது எல்லாத்தையுமே நான் கேட்டுட்டு போயிட்டேன். எங்க அம்மா உனக்கு என்ன செஞ்சாங்க? அவங்க கெட்டவங்களா இருக்கும் போதெல்லாம் அம்மா மாண்டான்னு சொன்னேன். இப்போ உன்னை தங்கத்தட்டுல வச்சு தாங்குறாங்க. அவங்க செத்துட்டாங்களான்னு கேக்குறியோ? எனக்கு எவ்வளவு ஆத்திரம் வருது தெரியுமா? இந்த இடத்துல உன்னை கொன்னு போட்டுடலாம்னு வருது. போயிரு, என் கண்ணு முன்னாடி நிக்காத. போடி. இழுச்சுக்கிட்டு கேட்க. அம்மா இல்லாத உனக்கு எங்கடி அம்மையோட அருமை தெரியும்? அதானே இழுச்சுக்கிட்டு கேட்க. வெக்கம் கெட்டவள, என் கண்ணு முன்னாடி நிக்காத, போயிரு.
மருமகனே!
ராணி கிளம்பு.
அம்மா,
அத்தை,
என்ன குரல் பேசுற?
அவளை ஏன் அடிச்சீங்க?
அவளை ஏன் அடிச்சனா? அவ ஏன் பொண்ணு? அவளை நான் அடிப்பேன், இல்ல அவளை கொன்னு கூட போடுவேன். அவ ஏன் பொண்ணு?
தப்பா சொல்றீங்க. அவ உங்க பொண்ணு இல்ல, இப்போ என் பொண்டாட்டி. இனிமே அவ மேல கை வச்சு பாருங்க. அவ மேல கை வச்சவங்கள நான் இல்லாம பண்ணிருக்கேன். அவளோட அம்மா தான் நான் உங்களை சும்மா விடுறேன். அன்னைக்கு நீங்க பேசுனீங்க, என்ன நான் தப்பு பண்ணேன், அதை நான் கேட்டுக்கிட்டேன். இன்னைக்கு அவ என்ன தப்பு செஞ்சா நீங்க அவளை அடிச்சீங்க? அவளை அடிச்சதுக்கு நீங்க மன்னிப்பு கேளுங்க.
இவகிட்டயா?
தப்பு செஞ்சா யாருனாலும் மன்னிப்பு கேட்டுதான் ஆகணும். கேளுங்க.
நான் ஏன் கேட்கணும்? நல்ல ஒரு கல்யாணம் முடிச்சிருக்கா பாரு. நீ எல்லாம் அவளுக்கு என்கிட்ட கேள்வி கேட்க வந்துட்ட.
நீங்க சொன்னாலும் சொல்லாட்டியும் நான் நல்லவன் தான். நான் அவளுக்காக கேள்வி கேட்காம வேற யார் கேப்பா? அவ என் பொண்டாட்டி, நான் தானே அவளுக்காக கேட்பேன். அடிச்சதுக்கு முதல்ல மன்னிப்பு கேட்டுட்டு அதுக்கப்புறம் கிளம்புங்க. மன்னிப்பு கேளுங்க.
அதெல்லாம் என்னால கேட்க முடியாது.
அவளை யாரும் தொட்டாலே எனக்கு வெறி மண்டைக்கு ஏறும். நீங்க ஏன் முன்னாடி அவளை அடிச்சிட்டு நிக்கிறீங்க? உங்களுக்கு எவ்வளவு தைரியம்? அவளை தொட்டவங்களை யாரையும் நான் சும்மா விடல. அதெல்லாம் உங்களுக்கு தெரியும் தானே?
அதான் நான் சொல்லியிருக்கேன்.
என்ன சொல்லிருக்கீங்க? என் தலையாத்துருவானோ அவன். அவன் எப்போ வருவான் தான் நானும் காத்துட்டு இருக்கேன். எவனாலும் வரட்டும், நான் பாத்துக்கிறேன். நீங்க இப்போ அவகிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு தான் போறீங்க. மன்னிப்பு கேளுங்க.
நீங்க வாங்க மேடம் போவோம். உன்னை நான் பாத்துக்கிறேன்.
பாருங்க,
தாலி கட்டின உடனே திமிரு வந்துட்டு.
அந்த திமிரு என்கிட்ட எப்பவுமே இருக்கு. அதை எப்ப கட்டணுமோ அப்பதானே காட்ட முடியும். எல்லா நேரமும் காட்டினா நல்லாவா இருக்கும்? நானே ஹீரோ, நானே வில்லன். என் பொண்டாட்டி கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு கிளம்புறீங்களா?
வாங்கம்மா போவோம். ஒரு நிமிஷம் கூட இங்க நிக்க கூடாது.
கிளம்புடி. ஏ போடி. போயிட்டாங்க.
ஒத்துக்கிட்டா மாமந்தா கட்டிக்க வாரே வாரே.
நீ என்ன சொல்ல அழுதுட்டு இருக்க? வா நம்ம போவோம் நம்ம வீட்டுக்கு. நீ அழுத நான் தாங்கிக்க மாட்டேன்னு உனக்கு தெரியாதா?
கண்ணீரை தேக்கும் காதல் முத்தாய் மாற்றிவிடும்.
வாங்க போவோம்.